சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. பிரித்தானியாவில் பரபரப்பாக பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. தற்போது அதன் முடிவுகள் வெளியாகியுள்ளன. பிரித்தானிய தேர்தல் களமே பரபரப்பாக காணப்படுகின்றது. லேபர் கட்சி தனிப்பெரும்பான்மையுடன் வெற்றி, 14 வருட கன்சர்வேட்டிவ் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி. பிரித்தானியாவில் புதிய பிரதமர் ஜார். தேர்தலில் வெற்றி பெற்ற கீர் ஸ்டாமருக்கு இஸ்ரேல் அதிபர் வாழ்த்து. பிரித்தானிய பாராளுமன்ற தேர்தல் தொடர்பிலே இன்றைய ஆய்வு பகுதி விவரிக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் என்று சொன்னால் மறக்காம சமூகம் டிவி சேனலை Subscribe பண்ணி இணைந்திருங்கள். பிரித்தானியாவின் 14 ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது பிரித்தானிய லேபர் கட்சி. அதன்படி அக்கட்சியின் தலைவரான keirstarmer பிரித்தானியாவின் பிரதமராக பதவியேற்க இருக்கின்றார். பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தனி பெரும்பான்மை பெற 326 இருக்கைகள் தேவை என்னும் நிலையில் லேபர் கட்சி அதற்கு அதிகமான இருக்கைகளை பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. keirstarmer 1962ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி லண்டனில் உள்ள சவுத் வார்க்கில் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்தவர் ஆவார். அவரது தந்தையான ட்ராட்னி ஸ்டாமர் கருவிகள் செய்பவர், தாய் யோசபின் ஒரு செவிலியர். அவர் அபூர்வ நோயொன்றால் நீண்ட காலமாக அவதியுற்று வந்துள்ளார். keirstarmer பின்னாட்களில் அரசியலில் நுழைந்து அரசியல் கட்சியொன்றின் தலைவர் ஆவார் என அவர் பிறக்கும் போதே கணித்தார்களோ என்னவோ, அவரது பெற்றோர் அவருக்கு லேபர் கட்சியின் முதல் நாடாளுமன்ற தலைவரான கெய்ர் கார்டி என்பவரின் பெயரில் முதல் பாதியை அவருக்கு வைத்துள்ளார்கள். சட்டம் பயின்ற keirstarmer பின்னர் மனித உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் சட்டத்தரணியாகியுள்ளார். சர் பட்டம் பெற்றவரான keirstarmer 2015ஆம் ஆண்டு 17,048 வாக்குகள் வித்தியாசத்தில் பெரும்பான்மை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். 16 வயதில் கட்சியில் இணைந்து பல எதிர்ப்புகளுக்கிடையே மெல்ல முன்னேறி 2020ஆம் ஆண்டு லேபர் கட்சியின் தலைவரானார் keirstarmer. 2021 முதல் லேபர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சியை முந்தி 2023 உள்ளூர் தேர்தல்களில் நல்ல வெற்றியை கண்டது. மகிழ்ச்சி மிகுந்த தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய keirstarmer நாம் சாதித்து விட்டோம் என்று குறிப்பிட்டார். மேலும் பிரிட்டனின் தோள்களில் இருந்து பெருஞ்சுமை இறுதியாக அகற்றப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ள தொழிற்கட்சியின் தலைவரும் புதிய பிரதமருமான keirstarmer மாற்றம் தற்போது ஆரம்பமாகிறது என தெரிவித்துள்ளார். பிரிட்டனின் பொதுத் தேர்தலில் கட்சியின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட பின்னர் ஆற்றிய உரையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, மாற்றம் தற்போது ஆரம்பமாகின்றது. 4.5 வருட பணி கட்சியை மாற்றியது.
ஆகியவற்றின் மூலம் இது சாத்தியமாகியுள்ளது. மாற்றமடைந்துள்ள தொழிற்கட்சி நாட்டிற்கு சேவையாற்ற தயார், பிரிட்டனின் உழைக்கும் மக்களிற்கு சேவையாற்ற தயார். நாட்டின் பல பகுதிகளிலும் மக்கள் தொழிற்கட்சி வெற்றி பெற்ற செய்தியுடன் கண் விழிப்பார்கள். தங்கள் மீது சுமத்தப்பட்டிருந்த பாரம் அகற்றப்பட்டுள்ளமை குறித்து நிம்மதி அடைவார்கள். இந்த பெரும் தேசத்தின் தோள்களிலிருந்து பெருஞ்சுமை இறுதியாக அகற்றப்பட்டுள்ளது. தற்போது நாங்கள் மீண்டும் முன்னோக்கி சிந்திக்கலாம். அதிகாலையில் கண் விழிக்கலாம். நம்பிக்கையின் சூரிய ஒளி முதலில் மங்கலாக காணப்பட்டது. ஆனால் நாள் செல்ல செல்ல அது பிரகாசமானதாக மாறி வருகின்றது. எங்கள் பணி இந்த தேசத்தை ஒன்றாக வைத்திருக்கும் யோசனைகளை புதுப்பிப்பது. தேசிய புதுப்பித்தல் நம்பிக்கைக்கான போராட்டம் என்பது நமது வயதை வரையறுக்கும் போர். இதன் காரணமாகவே நாங்கள் பொது சேவைக்கு தகுதியானவர் என்பதை நிரூபிப்பதற்கு கடுமையான பிரச்சாரத்தில் ஈடுபட்டோம். பொது சேவையை நாங்கள் மீண்டும் பொதுமக்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அரசியல் என்பது நல்ல சக்தி என்பதை அவர்களுக்கு நிரூபிக்க வேண்டும். தற்போது தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றுள்ள keirstarmer கையில் பிரதமர் இல்லத்தின் சாவியை கொடுக்க பிரித்தானிய மக்கள் முடிவு செய்துள்ளார்கள். இந்த நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் rishisunak தனது தோல்வியை ஒப்புக்கொண்டுள்ளார். தோல்விக்கு தானே முழு பொறுப்பு ஏற்பதாகவும் rishisunak கூறியுள்ளார். இதேவேளை பிரித்தானிய தேர்தலில் கவனம் ஈர்த்து வந்து இலங்கை தமிழ் பின்னணி கொண்ட பெண் வேட்பாளரான உமா குமரன் வெற்றி பெற்றுள்ளார். இலங்கையிலிருந்து யுத்தத்திற்கு தப்பி பிரித்தானியாவிற்கு புலம்பெயர்ந்து தமிழர்களான தம்பதியரின் மகள் உமா குமரன் லேபர் கட்சி சார்பில் ஸ்டார்போர்ட் அண்ட் பவ் தொகுதியில் போட்டியிட்ட உமா குமரன் அத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். உமா குமரன் 19,145 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அவரது தொகுதியில் போட்டியிட்ட கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளரான கென் பிளாக்வெல் 3,144 வாக்குகள் மட்டுமே பெற்று நான்காவது இடத்தையே பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி கடும் பின்னடைவை சந்தித்து வரும் நிலையில் rishisunak அமைச்சரவையின் அமைச்சர் பலர் தோல்வி முகத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வெளியான தரவுகளின் அடிப்படையில் கிராண்ட் ஷாப்ஸ், அலெக்சாக் மற்றும் பென்னி மோர்டாண்ட் ஆகிய மூத்த கன்சர்வேட்டிவ் தலைவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளனர். அது மட்டுமின்றி அமைச்சர்கள் பலர் தோல்வி முகத்தில் இருப்பதாகவே கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசாக் ஹெர்சாக் தொழில் கட்சிக்கு மகத்தான தேர்தல் வெற்றியாக அமையவுள்ள இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டாமருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அவர் பிரதம மந்திரியாக அரசாங்கத்திற்கு நுழைய தயாராகும் போது அவருடனும் அவருடைய புதிய அரசாங்கத்துடனும் எங்கள் பணைய கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வரவும் பிராந்தியத்திற்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கவும் இஸ்ரேலுக்கும் ஐக்கிய நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய நட்பை ஆழப்படுத்தவும் இணைந்து பணியாற்ற நான் எதிர்நோக்குகின்றேன் என இஸ்ரேலிய ஜனாதிபதி கர்சாக் தனது எக்ஸில் பதிவிட்டுள்ளார். காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் இனப்படுகொலையா என்பதை சொல்ல ஸ்டார்மர் பல முறை மறுத்துவிட்டார். மேலும் அவர் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனையை ஒவ்வொரு வழக்கின் அடிப்படையில் மட்டுமே மதிப்பாய்வு செய்வேன் என்று கூறியுள்ளார். கெர்சாக் தனது பதிவில் வெளியேறும் பிரதமர் rishisunak அவர்களின் தலைமைக்காகவும் குறிப்பாக இந்த கடினமான காலகட்டத்தில் இஸ்ரேலிய மக்களுடன் நின்றதற்காகவும் எனது ஆழ்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் மேலும் கூறியுள்ளார்.
மறுபுறம் காசா இஸ்ரேல் போர் நிலவரத்தினை நோக்கினால் கமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இறுதி உடன்பாட்டை எட்டுவதற்கான கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மொசாட் உளவுத் தலைவர் டேவிட் பர்னியா தலைமையிலான தூதுக்குழுவை இன்று பேச்சுவார்த்தை நடத்த கத்தாருக்கு அனுப்பப் போவதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதேவேளை முன்னணி இஸ்ரேலிய மனித உரிமைகள் குழுவான பேர்செலம் காசாவில் உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் காசாவில் 14,000 குழந்தைகளை கொன்றுள்ளதாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் 110 பாலஸ்தீனிய குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் எடுத்துக்காட்டப்பட்ட வீடியோவில் இது வலியுறுத்தப்பட்டுள்ளது. எந்த குழந்தையும் போரின் அதிர்ச்சியை அனுபவிக்க கூடாது என்று குழு தெரிவித்துள்ளது. கடந்த வியாழனன்று எகிப்தில் உள்ள எல் அரிஸ் விமான நிலையத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வழங்கிய விமானங்களில் காசாவை சேர்ந்த குழந்தைகள் மருத்துவ சிகிச்சைக்காக எகிப்திற்கு சென்றடைந்துள்ளார். அவர்கள் காசா மீது இஸ்ரேலின் குண்டுவீச்சால் ஏற்பட்ட காயங்களுக்கும் புற்றுநோய் உள்ளிட்ட பிற மருத்துவ நிலையங்களுக்கும் சிகிச்சை பெறுவார்கள். ஜூன் மாதம் 3 அமெரிக்க தொண்டு நிறுவனங்களும் உலக சுகாதார நிறுவனம் இணைந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட 21 பாலஸ்தீனிய குழந்தைகளின் வெளியேற்றத்தை ஒருங்கிணைத்தன. காசாவில் உள்ள 25,000க்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு வெளிநாட்டில் சிகிச்சை தேவைப்படுகின்றது. 980 புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அவர்களில் கால் பகுதியினர் ஆகும். இவர்களுக்கு அவசர மற்றும் உடனடி வெளியேற்றம் தேவை என்று காசாவின் மருத்துவமனைகளின் தலைவர் டாக்டர் முகமது ஜாகவுட் கூறியுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.